Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். இரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். பாருங்கள், நம்மை குறித்து வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாம் நற்கந்தமாயிருக்கிறோம். யாருடைய? கிறிஸ்துவினுடைய நற்கந்தமாயிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நான் உங்களோடு சொல்லுகிறேன். You are the fragrance of God. நீங்கள் தேவனுக்கு ஒரு நற்கந்தமாய் இருக்கிறீர்கள். போகிற இடமெல்லாம் நீங்கள் வாசனை வீசுகிறவர்களாய் மாறுகிறீர்கள். பாருங்க, நீங்கள் இயேசப்பாவை குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்லி அவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது நீங்கள் இரட்சிப்பை கொடுக்கிற நற்கந்தமாய் மாறுகிறீர்கள். சில நேரத்தில் உலகத்தில் பார்த்தால் சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்னப்பா நீ இயேசு இயேசுன்னு போய்கிட்டு இருக்க, அதெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை சொல்லலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே நீங்கள் ஜீவனை கொடுக்கிறீர்கள். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே நீங்கள் ஜீவனை கொடுக்கிறீங்க. கெட்டு போகிறவர்கள் அது மரண வாசனையாய் மாறிவிடுகிறது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை நற்கந்தமாய் வைத்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ஒரு நாற்றம் அடிக்கிற ஒரு பாவத்தினால பல சூழ்நிலைகளை நாற்றம் அடிக்கிறதா இருக்கிறது. ஆனால் தேவனை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கை நற்கந்தமாய் தேவன் மாற்றுகிறார். நீங்கள் கிறிஸ்துவினுடைய நற்கந்தம். போகிற இடமெல்லாம் அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறோம். போகிற இடமெல்லாம் உங்கள் மூலமாய் அநேக பேர் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும். நான் முதல்ல விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்திலே நீங்கள் நற்கந்தமாய் இருக்கணும். சபையின் நடுவில் நீங்கள் நற்கந்தமாக இருக்கணும். வேலை ஸ்தலத்தில் நீங்கள் நற்கந்தமாக இருக்கணும். இந்த ஒரு மனுஷன் நற்கந்தமாய் இருக்கிறானே என்று உங்களை பார்த்து அநேக பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி கர்த்தர் உங்களை நற்கந்தமாய் மாற்றுவாராக. பாருங்க, உங்க வாழ்க்கையில நான்லாம் யூஸ்ஃபுல்லாக இருப்பேனா, நான்லாம் பயன்படுவேனா அப்படின்னு ஒரு நாளும் நீங்கள் அப்படி உங்களை நினைக்க வேண்டாம். உங்களுக்குள்ளே மனம் வீசுகிற இயேசு கூட இருக்கும் பொழுது நான் நம்பிக்கையோடு சொல்லுவேன், உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பமே நற்கந்தத்தை வீசும். உங்கள் மூலமாய் அநேக ஜனங்கள் அந்த வாசனையை பெறுவார்கள். என்ன வாசனை?
ஜீவனுள்ள வாசனை, இரட்சிப்பின் வாசனை. இவனுக்குள்ளே இருக்கிற இயேசு எனக்கும் வேணும், இவங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு எனக்கும் வேணும். எல்லோரும் சொல்லுகிற அளவிற்கு நீங்கள் வாசனை வீசுகிறவர்களாய் கர்த்தர் உங்களை குடும்பத்தை மாற்றுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கிறிஸ்துவின் நற்கந்தங்களாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.